யாழ்.கலாசார நிலையத்தின் பெயர் மீண்டும் மாற்றம், யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையமாகியது என்பதாகவும் அந்த செய்தி இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையில் தலைப்பெற்றிருப்பதை காணலாம். இந்திய நிதி உதவியில் யாழ்ப்பாணத்தில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள கட்டிடத்துக்கு யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என தற்போது பெயர் பலகை பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்திய மத்திய அரசின் நன்கொடையாக நிர்மாணிக்கப்பட்ட யாழ்ப்பாணம் கலாசார மத்திய நிலையம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே ஆகியோர் இணைந்து திறந்து வைத்திருந்தார்கள். இந்நிலையில் கடந்த பன்னெண்டாம் தேதி புத்தசாசன சமய மற்றும் கலாசார அலுவலர்கள் அமைச்சர், இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்ட நிகழ்வில் அக்கட்டிடத்துக்கு திருவள்ளுவர் கலாசார மையம் என பெயர் சூட்டி பெயர் பலகை திறந்து வைத்தனர். யாழ்ப்பாணம் கலாசார மத்திய நிலையம் என்ற பெயர் மாற்றப்பட்டு திருவள்ளுவர் கலாசார மையம் என பெயர் மாற்றப்பட்டமை குறித்து யாழ்ப்பாணத்தில் உள்ள அரசியல்வாதிகள், கல்வியாளர்கள் உள்ளிட்ட பல தரப்பினர் தமது கண்டனத்தை வெளியிட்டிருந்தார்கள். இந்நிலையில் நேற்று குறித்த கட்டிடத்தில் யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என பெயர் பலகை மாற்றப்பட்டு பொருத்தப்பட்டிருக்கிறது என்பதாகவும் அந்த செய்திகளும் முக்கியமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.